Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அப்பிளில் வழியும் குருதி, கனிமங்களும் போர்க்குற்றங்களும். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். நாம் பயன்படுத்தும் கைபேசிகளில் குருதியின் கரைகள் படிந்திருப்பது எமக்கு தெரியுமா? அந்த குருதியின் மணத்தை நாம் என்றாவது உணர்ந்திருக்கிறோமா? பல இறந்த உடல்களின் அவலமும் பிஞ்சு கரங்களின் கூக்குரலும் எமது தொழில்நுட்ப கருவிகளில் மௌனமாய் முனகுவதை நாம் அறிவோமா? இந்த கேள்விகள் புதியவை அல்ல. ஆனாலும் இவை கவனிப்பாரற்ற கேள்விகளே. அல்லாவிட்டால் ஆண்டுக்கொருமுறை புதிய கைத்தொலைபேசியை கொள்வனவு செய்ய முண்டியடிப்போமா? அமெரிக்காவை தளமாக கொண்ட உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று அதன் தயாரிப்புகளில் சட்டவிரோதமாக பிரித்தெடுக்கப்பட்ட மற்றும் கடத்தப்பட்ட கனிமங்களை பயன்படுத்துவதன் மூலம் போர் குற்றங்களில் ஈடுபட்டதாக ஆபிரிக்க நாடொன்று குற்றம் சாட்டியுள்ளமையானது கவனத்தை ஈர்த்துள்ளது. மத்திய ஆபிரிக்க நாடான கொங்கோ ஜனநாயக குடியரசு ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிராக கிரிமினல் வழக்குகளை தாக்கல் செய்துள்ளது. குறித்த நிறுவனமானது குருதி கனிமங்கள் என்று கருதப்படும் இயற்கை கனிமங்களை அதன் தயாரிப்புகளில் பயன்படுத்தி நாட்டின் கிழக்கு பிராந்தியத்துக்கு எதிரான போரை தூண்டுகின்றது என்று கொங்கோ அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இது புதிய பிரச்சனை அல்ல. ஆனால் தனது நீதிக்காக கொங்கோ போன்ற நாடுகள் தொடர்ச்சியாக போராட வேண்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் கொங்கோ ஜனநாயக குடியரசின் அரசாங்கம் தலைநகர் கின்ஷாசாவில் வசிக்கும் அரசியல்வாதியும் முன்னாள் ராணுவ அதிகாரியுமான கிறிஸ்டியன் மலாங்கா தலைமையிலான தாக்குதலாளிகள் கொல்லப்பட்டதை அடுத்து சதி முறியடிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் அச்சுறுத்தல் இன்னும் முடியவில்லை. இதற்கு முன்னரும் இவ்வாறான பல சதி முயற்சிகள் அரங்கேறியுள்ளன. மூன்று அமெரிக்க குடிமகன்கள் இந்த சதி முயற்சியில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டமையானது கொங்கோவின் அரசியல் ஸ்திரமின்மையில் மேற்குலகின் தொடர்ச்சியான பங்களிப்பை காட்டி நிற்கும் ஒரு சிறு புள்ளி மட்டுமே. இன்று கொங்கோ ஜனநாயக குடியரசில் அரசாங்கத்தின் கூற்றுப்படி இருநூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட உள்ளூர் ஆயுத குழுக்களும் பதினான்கு வெளிநாட்டு ஆயுத குழுக்களும் நாட்டின் ஐந்து கிழக்கு மாகாணங்களில் சுரங்கங்கள் மற்றும் பிரதேசத்துக்காக போராடுகின்றன. வடக்கு கிவு மாகாணத்தின் தலைநகரான கோமா இன்னும் முற்றுகையின் கீழ் உள்ளது. இந்த நகரை ருவண்டா அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட மோசமான ஆயுத குழுவாக அறியப்பட்ட எம் இருபத்தி மூன்று கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளது. சமீப மாதங்களாக கொள்ளை, துப்பாக்கிச்சூடு, மிரட்டி பணம் பறித்தல், கற்பழிப்பு ஆகியவை அதிகரித்து வருகின்றன. ஆயினும் கூட பல தசாப்தங்களாக நீடித்த மோதலை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்த உரையாடல் காணாமற் போயுள்ளது. ஸ்திரமின்மையையும் வன்முறை போட்டியையும் நேரடியாக தூண்டுவதில் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்கு முக்கியமானதாகும்.
இந்த மோதல்கள் அரசியல் ஸ்திரமின்மையுடன் இணைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்ல, பொருளாதார விரக்தி மற்றும் கட்டுப்பாடற்ற போட்டி காரணமாக இந்த சுரங்கங்கள் வன்முறை, மனித கடத்தல் மற்றும் காலநிலை மாற்றத்துக்கு பங்களிக்கின்றன. இது கொங்கோ ஜனநாயக குடியரசின் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான வளங்களை அச்சுறுத்துகிறது. இந்த அமைப்பு முறையானது நவீன கால அடிமைத்தனம் என்று தகுதி பெறலாம் என சர்வதேச மன்னிப்பு சபை கூறியுள்ளது. இந்த பரவலான முறைகேடுகளை தடுக்க அர்த்தமுள்ள தலையீடுகளை வழங்குவதற்கு பதிலாக மேற்கத்திய நீதிமன்றங்கள் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது வழக்கு தொடராமல் பாதுகாக்கின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் கொங்கோவில் கோபல்ட் சுரங்கங்களில் குழந்தை தொழிலாளர்களை சட்டங்களை புறக்கணித்து வேலைக்கு அமர்த்தியமைக்காக Apple, Google, Microsoft, Dell, Tesla நிறுவனங்களுக்கு எதிராக சர்வதேச உரிமைகள் வழக்கறிஞர்கள் தொடுத்த வழக்கு அமெரிக்க பெடரல் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. நீதிபதி தனது தீர்ப்பில் தொழில்நுட்ப நிறுவனங்களை பொறுப்பு கூற வைக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று கூறினார். கொங்கோவின் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் சுரங்க தொழிலாளர்களில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் குழந்தைகள் என்பதை பல அமைப்புகள் ஆதாரங்களுடன் அறிக்கையிட்டுள்ளன. இதில் மோசமானது யாதெனில், இவ்வாறு வேலை கவர்த்தப்படும் சிறுவர்களில் சிலர் ஆறு வயதுக்குட்பட்டவர்கள். அவர்கள் பயங்கரமான சூழ்நிலையில் வேலை செய்கிறார்கள். ஆனால் இது பிரச்சனையின் ஒரு சிறு பகுதிதான். இதன் முழுமையை ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் விளக்கலாம். கோபல் கனிமம் பிரித்தெடுக்கப்பட்டவுடன் ருவாண்டாவின் செழிப்பான கருப்பு சந்தைகளில் மீண்டும் வெளிப்படுகிறது. இதனது விநியோக சங்கிலியை எம் இருபத்தி மூன்று கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. இப்போது ஸ்மார்ட் போனுக்கு தேவையான கனிமங்களை பெறும் கனிம சுரங்க நகரங்களை இந்த அமைப்பு கைப்பற்றியுள்ளது. இதற்காக பல்லாயிரக்கணக்கானோர் தொடர்ச்சியாக கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கனிமங்கள் எண்ணற்ற ஆபிரிக்கர்களின் இழப்பில் நிறுவனங்களை வளப்படுத்துகிறது. அதுதான் நாம் பயன்படுத்தும் தொழில்நுட்ப கருவிகளின் பிரதான மூலப்பொருளாக உள்ளது. கொங்கோவும் வளச்சுரண்டலும். உலகமயமாக்கப்பட்ட உலகில் டிஜிட்டல் இணைப்புகள் எம்மை தொடர்புபடுத்துகின்றன. அவற்றை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஒரு டிஜிட்டல் வெறி இங்கு நிலவுகிறது. ஒரு காலத்தில் நமக்கு தெரியாதவற்றை பற்றி நாம் தேடி ஆராய்ந்தே முழுமையாக அறிந்திருந்தோம். இப்போது நாம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோம். நம் கற்பனை அறிவின் அடிப்படையில் செயற்படுகின்றோம். உலகளாவியதானதாக கருதும் நெறிமுறைகளில் வேரூன்றி மற்றவர்களுக்கு நல்லது என்ன என்பதை அறிந்து கொள்வதில் நமது நம்பிக்கையை நாம் எப்போதும் அதிகமாக நம்புகிறோம். மில்லியன் கணக்கான ஏகாதிபத்திய நுண் தொழில் முனைவோரைப் போலவே மேற்கத்திய நுகர்வோர் வெள்ளை இரட்சகர்களாக மாறுகிறார்கள். கருத்தியல் ரீதியாக மிகவும் தொலைதூர இடங்களை காலனித்துவப்படுத்துகிறார்கள் மற்றும் ஒரு சிறந்த உலகத்தை ஊக்குவிக்கும் மனித உரிமைகள் இயக்கங்களுக்கு ஊக்கமளிக்கிறார்கள்.
அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் நுகர்வோர் அரசாங்கங்கள் மற்றும் போர் வீரர்கள், கடத்தற்காரர்கள் மற்றும் பெரு நிறுவனங்களை உலகமயமாக்கப்பட்ட சகாப்தத்தில் உலகளாவிய மதிப்புகளின் பாதையில் தங்கள் செயல்களை கணக்கிடும்படி கோரப்படுகிறார்கள். அதன் வழி கட்டமைக்கப்பட்ட கதையாடல்களின் வழி அவர்கள் நுகர்வோராகவும் குடிமக்களாகவும் வழிநடத்தப்படுகிறார்கள். அவை மனித உரிமைகள், மனிதாபிமான சட்டங்கள், கிறிஸ்தவ விழுமியங்கள், தாராளவாத பாரம்பரியம் பற்றிய பொது அறிவு விதிமுறைகள் மற்றும் யோசனைகளில் வேரூன்றியுள்ளன. இதன்படி மேற்குலகினர் உலகின் கிழக்கை அல்லது அபிவிருத்தி அடையும் நாடுகளுக்கு உதவுகிறார்கள். அல்லாவிடின் அந்நாட்டு மக்கள் பசியால் உயிரிழந்து விடுவார்கள். எனவே அங்கு நிகழும் உற்பத்தி செயற்பாடுகளுக்கு மேற்குலகினரின் நுகர்வே காரணம். அவ்வகையில் நுகர்வதனோடு மேற்கு கிழக்கை வாழ வைக்கிறது. இங்கு அழிவுபடுத்தும் மற்றும் கொடூரமான செயற்பாடுகளை உள்ளடக்கிய ஆபிரிக்கா பற்றிய விளக்கம் எதுவும் இல்லை. ஆபிரிக்காவின் பின்தங்கிய நிலை, வளர்ச்சி அடையாத நிலை மற்றும் வன்முறை பற்றிய கதைகள் அவர்களை நாகரிகம் அடையாதவர்களாக ஒரு மாதிரியாக சித்தரிக்கின்றன. இந்த கதைகள் காலனித்துவ தலையீட்டினை சுத்தப்படுத்துகின்றன மற்றும் மேலும் நியாயமான, சமத்துவமான உலகத்தை ஊக்குவிக்கும் நவதாராளவாத வார்த்தை ஜாலங்களுடன் அரசியல் வெளியை ஆதிக்கம் செலுத்துகின்றன. இவை இறுதியில் லாபத்தை ஏகபோகமாக்குகின்றன மற்றும் உலகளாவிய பொருளாதார உறவுகள் மற்றும் வன்முறை அரசியலின் நிலையை நிலைநிறுத்துகின்றன. வன்முறை மோதலுக்கும் இயற்கை வளங்களுக்கும் இடையே உள்ள சர்ச்சைக்குரிய உறவு இதற்கொரு நல்ல உதாரணம். இன்றைய கிழக்கு கொங்கோவின் பிரச்சனையின் அடியாழமாக மூன்று கனிமப் பொருட்கள் உள்ளன. வெள்ளியம் அல்லது தகரம், டான்டலம், கோல்டன் மற்றும் டங்ஸ்டன். இவை த்ரீ டி என்று அறியப்படுகின்றன. இவை உயர்நிலை தொழில்நுட்ப தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுவதால் டிஜிட்டல் கனிமங்கள் என்றும் அழைக்கப்படும் இவை பிராந்தியத்தில் வன்முறையை தூண்டுகின்றன. சமீபத்திய கொங்கோவின் போர்களில் கனிமங்கள் ஒரு பங்கை கொண்டிருந்தாலும் கிழக்கு கொங்கோவின் தவிர்க்க முடியாத பாதுகாப்பு புதிர் ஒரு பரந்த வெளிப்புற மற்றும் வரலாற்று காரணிகளில் வேரூன்றியுள்ளது. கடந்த மூன்று தசாப்தங்களில் காலனித்துவ பின்னடைவு, பிராந்திய அரசியல், உள்நாட்டு நெருக்கடிகள், நிலம் மற்றும் அடையாளத்தை சுற்றியுள்ள போட்டி, பலவீனமான நிர்வாகம், அரசியல் போட்டிகள் ஆகியவற்றின் கலவையானது வன்முறை மற்றும் அணி திரட்டலுக்கு வழிவகுத்தது. இந்த பின்னணியில் வழக்கமான இராணுவங்கள், கிளர்ச்சி குழுக்கள் மற்றும் அனைத்து வகையான அதிகார தரகர்கள், அரசியல்வாதிகள், பாரம்பரிய இனக்குழு தலைவர்கள் மற்றும் வணிகர்கள் ஒரு மோதலில் இருந்து மற்றொரு சுழற்சிக்கு பொதுமக்களின் பின்னணியில் செயற்படுகிறார்கள்.
போர்களுக்கு பணம் செலுத்த வேண்டிய அவசியம் மற்றும் ஆதாயத்துக்கான வாய்ப்புகளை சுரண்டுவது போன்றவற்றின் கலவையில் சில அரங்காடிகள் அதிக வருவாயீட்டும் உத்தியின் ஒரு பகுதியாக கனிமங்களின் வர்த்தகத்தை நாடினர். இதை மேற்குலக தொழில்நுட்ப உற்பத்தி நிறுவனங்கள் தமக்கு வாய்ப்பாக்கின. சில இந்த மோதல்களுக்கு நேரடியாக நிதியளித்தன, ஆயுத குழுக்களை உருவாக்கின, வழிநடத்தின. இன்று கொங்கோ ஜனநாயக குடியரசில் வன்முறை மற்றும் தலையீடுகளின் தொடர்ச்சிகள் மேற்கத்திய அரசியல் மற்றும் முதலாளித்துவத்தின் ஒருங்கிணைப்பில் வேரூன்றியுள்ளன. பதினைந்தாம் நூற்றாண்டில் இருந்து காலனித்துவத்துக்கு முந்தைய கொங்கோ மற்றும் அதன் காலனித்துவத்தின் முழு வரலாறும் ஒரு பரந்த நிலப்பகுதியாக கருதப்பட்ட ஒரு பரந்த நிலத்தில் காலடி எடுத்து வைப்பதற்கான மேற்கத்திய முயற்சிகளில் இருந்து முதலில் உருவான பூரணமற்ற அதீத வேகத்தை நினைவிற்கொள்வது மிகவும் முக்கியமானது. புதிய சர்வதேச உறவுகளின் சகாப்தம் இதனை இன்னமும் சிக்கலாக்கியுள்ளது. ஆப்பிளின் மீதான வழக்கு. மின் அணுவியல், வாகனம் மற்றும் விண்வெளி தொழில்களுக்கு முக்கியமானவையாக கருதப்படும் த்ரீ டி கனிமங்கள் கொங்கோவில் இருந்து சட்டவிரோதமாக பிரித்தெடுக்கப்பட்டு விற்பனையாகும் விநியோகச் சங்கிலிகளை விசாரிக்க அமெரிக்காவை தளமாக கொண்டியங்கும் சட்ட நிறுவனம் ஒன்றை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இறுதியில் கொங்கோ அரசாங்கம் பணிக்கமர்த்தியது. அதனது ஆய்வுகளின் அடிப்படையிலேயே ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தனது அறிக்கையில் ஆப்பிள் நிறுவனம் தனது டன்டலம் கனிம வழங்குனர்களாக பட்டியலிட்டுள்ள முப்பத்து இரண்டு உருக்காலைகள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்களில் குறைந்தது ஒன்பது நிறுவனங்கள் ருவாண்டாவில் இருந்து கனிமத்தை பெறுகின்றன. ஆனால் ருவாண்டாவில் முக்கிய த்ரீ டி கனிமங்கள் எவையும் உற்பத்தி செய்யப்படுவதில்லை. அக்கனிமங்கள் ருவாண்டாவில் இல்லை. இதை குறித்த சட்ட நிறுவனம் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் Blood Minerals, the Laundering of D R C's three T Minerals by Rwanda and Private Entities என்ற அறிக்கையில் தெளிவாக விளக்கியுள்ளது. டான்டலம் என்பது கோல்டனில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு அரிய பூமி உலோகமாகும். அதன் உலகளாவிய இருப்பில் அறுபத்தி நான்கு வீதம் கொங்கோவில் உள்ளது. அதன் பெரும்பகுதி வடக்கு கிவு மாகாணத்தில் உள்ள ஒரு சுரங்க நகரமான ருபாயாவில் உள்ளது. இது டன்டலத்தின் உலகளாவிய விநியோகத்தில் பதினைந்து வீதத்துக்கும் அதிகமாக உற்பத்தி செய்கிறது. இப்பகுதி கடந்த ஏப்ரல் மாத இறுதியில் எம் இருபத்தி மூன்றால் கைப்பற்றப்பட்டது. அப்போதிலிருந்து எம் இருபத்தி மூன்று ருபாயாவின் கோல்டன் சுரங்கங்களில் இருந்து மூன்று லட்சம் அமெரிக்க டாலர்களை மாதாந்த வருமானமாக ஈட்டி வருகின்றது.
இன்று கனிம வளங்கள் நிறைந்த மாகாணங்கள் கொங்கோ அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ ருவாண்டா தான் அங்கு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கின்றது என்று மேற்குறித்த அறிக்கை கூறுகிறது. கொங்கோவின் கனிமங்களை கொள்ளையடிக்கும் செயலில் ருவாண்டாவின் ஆசி பெற்ற ஆயுத குழுக்கள் நூற்றுக்கணக்கான பொதுமக்களை கொன்றுள்ளன, பாலியல் பலாத்காரம் செய்துள்ளன. மேலும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இதற்கு முன்னர் ஏற்கனவே மோதல்களால் ஏழு மில்லியன் கொங்கோலியர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றும் ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் தாங்கள் மோதல் இல்லாத பகுதியில் இருந்து அறமான முறையிலேயே கனிமப் பொருட்களை பெற்றுக்கொள்வதாக துணிந்து பொய் கூறுகின்றன என்று அவ்வறிக்கை குற்றம் சாட்டுகிறது. குறித்த அறிக்கை வெளியிடப்படுவதற்கு முன்னர் இது தொடர்பிலான சில கேள்விகளுக்கு குறித்த சட்ட நிறுவனமும் கொங்கோ அரசால் நியமிக்கப்பட்ட பிரான்ஸ் நாட்டு சட்ட நிறுவனமும் ஆப்பிளின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக்கிடம் பதில்களை கோரின. இக்கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கான கால அவகாசமாக மூன்று வாரங்கள் ஆப்பிள் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் காலக்கெடு முடிந்த நிலையில் பதில் இல்லாதது நாங்கள் கேட்ட கேள்விகள் பொருத்தமானவை என்பதை ஆப்பிள் நிறுவனம் மறைமுகமாக ஒப்புக்கொள்கின்றது என இரு சட்ட நிறுவனங்களும் தெரிவித்தன. இதைத் தொடர்ந்து டிசம்பர் பதினாறு அன்று கொங்கோவின் வழக்கறிஞர்கள் பிரான்சில் ஆப்பிள் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தனர். அதைத் தொடர்ந்து டிசம்பர் பதினேழு அன்று பெல்ஜியத்தில் மற்றொரு வழக்கு தொடரப்பட்டது. இது புதியதொரு தொடக்கமாக கருதப்படுகிறது. இந்த பின்புலத்தில் கொங்கோவில் ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கான முனைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது மேலதிக தகவல். இன்றைய கள நிலவரம் யாதெனில், அரசுகளை விட பல்தேசிய நிறுவனங்கள் பெரியவையாகவும் செல்வாக்குள்ளவையாகவும் மாறியுள்ளன. அதன் ஆபத்துகளை இயற்கை வளங்களை கொண்ட நாடுகள் எதிர்நோக்குகின்றன. முடிப்பு. இன்று கொங்கோவில் நிகழும் வளக்கொள்ளை பற்றிய உலகளாவிய சித்திரம் என்ன என்ற கேள்வியை நாம் எழுப்பியாக வேண்டும். உண்மையை நெறிமுறை மற்றும் மனிதாபிமான ஆடுகளங்களால் கவசம் செய்யாத மேற்குலக பிரசாரகர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள் காலனித்துவ சிந்தனை மரபின் தொடர்ச்சியிலேயே இதை மொழிபெயர்க்கின்றனர். ஆபிரிக்கர்கள் மற்ற ஆபிரிக்கர்களை கொல்லும் ஒரு இருண்ட போர் மண்டலத்தின் படத்தை அவர்கள் வரைந்தனர். இதனால் படுகொலைகளை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை கட்டியெழுப்ப வெளிநாட்டு நல்லெண்ணம் தேவைப்படுகிறது. இது சர்வதேச தலையீட்டாளர்களுக்கு ஒரு ஆழமான அரசியல் சிக்கலை சமாளிப்பதற்கு அரசியல் சார்பற்ற மற்றும் வரலாற்று ரீதியான அணுகுமுறையை உருவாக்குவது மட்டுமல்லாமல் உலகளாவிய விநியோக சங்கிலி முதலாளித்துவத்தின் தொலைதூர புறநகரில் அமைந்துள்ள ஒரு பிரச்சினைக்கு ஒரு நவ தாராளவாத மற்றும் லாபம் சார்ந்த தீர்வை நியாயப்படுத்தவும் அனுமதித்தது. இது உலகளாவிய கொள்கை வகுப்பிலும் இன்னும் பரந்த அளவில் நிகழும் அபிவிருத்திகளை எதிரொலிக்கிறது. இதே பாணியில் இவையும் பெரும்பாலும் மூலதனம் மற்றும் சந்தைகளின் தேவைகளால் இயக்கப்படுகின்றன.
எங்கள் மின்னணு சாதனங்களுக்கு தேவையான கனிமங்களில் கணிசமான பகுதி ஆபத்தான மற்றும் பயங்கரமான நிலைமைகளை எதிர்கொள்ளும் கொங்கோ தொழிலாளர்களால் பிரித்தெடுக்கப்படுவதால் கொங்கோவில் உள்ள மோதல்களுக்கு நாம் அனைவரும் பங்களிக்கின்றோம். இந்த கனிமங்களுக்கான விநியோக சங்கிலிகள் ஊழலால் பாதிக்கப்பட்டுள்ளன மற்றும் கொங்கோவில் நடந்து வரும் ஆயுத மோதல்களுக்கு எரிபொருளாக உள்ளன. தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த யதார்த்தத்தை அறிந்திருந்தாலும் நுகர்வோர் என்ற முறையில் நாங்கள் கண்மூடித்தனமாக இருக்கின்றோம். இதனால் நிலைமையை மோசமாக்குகின்றோம். கொங்கோ ஜனநாயக குடியரசின் கதை தொலைதூர சோகம் மட்டுமல்ல, நமது கூட்டு தேர்வுகள் மற்றும் பொறுப்புகளின் பிரதிபலிப்பாகும். நமது சமூகம் உட்பட சர்வதேச சமூகத்தின் மௌனமும் அலட்சியமும் இதற்கு முழு பொறுப்பு. கொங்கோவின் தற்போதைய நெருக்கடிக்கு மேற்கு நாடுகளின் அமைதியான அலட்சியம் முக்கிய காரணம். பல்தேசிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் நலன்களை அவை முன்னிறுத்துகின்றன. அதேவேளை அதற்கு இசைவாக ஊடகங்களும் நடந்து கொள்கின்றன. கொங்கோவின் அவலம் பெருகிய முறையில் மக்களை, இன்னும் தெளிவாகச் சொன்னால் நுகர்வோரை சென்றடையாத வண்ணம் பார்த்துக் கொள்ளப்படுகிறது. பல மேற்கத்திய தொழில்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு ஆதாரமாக இருக்கும் வளங்களை பிரித்தெடுப்பதில் உள்ள கடுமையான உண்மைகளை அம்பலப்படுத்துவதற்கு சிறிய ஊக்கம் சில ஊடகவியலாளர்களுக்கு இருந்தாலும் அமைதி காக்கப்படுகிறது. பெரு நிறுவன நலன்கள் இந்த அமைதியை பேணுவதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளன. விநியோக சங்கிலிகளில் வெளிப்படை தன்மை இல்லாமை குறித்து யாரும் கேள்வி கேட்பதில்லை. இதனால் மேற்கத்திய நுகர்வோருக்கும் கொங்கோ மக்களின் துன்பங்களுக்கும் இடையிலான தொடர்பை இலகுவாக மறைக்க இயலுகிறது. நமது மின்னணு சாதனங்கள் மற்றும் மின்சார வாகனங்களை இயக்கும் கனிமங்கள் கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பேரழிவுகளின் நிலைமைகளின் கீழ் பிரித்தெடுக்கப்படுகின்றன என்ற தகவலே தெரியாதவர்களாகவே பலர் இருக்கிறார்கள். அதிலும் சுற்றுச்சூழல் பாதுகாவலர் என்று புதுப்பிக்கத்தக்க சக்தி குறித்து பேசும் பலர் இந்த விடயத்தை கணிப்பில் எடுப்பதில்லை. இன்று இலத்திரனியல் உபகரணங்களை பயன்படுத்தும் நாம் அனைவரும் கொங்கோவில் வழியும் குருதியின் பங்காளிகள். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்வது பிரதானமானது. நுகர்வோர் இன்றி வர்த்தகம் இல்லை. எனவே இது குறித்து ஒவ்வொருவரும் கவனம் கொள்ள வேண்டும். வெளிப்படை தன்மையையும் பொறுப்பு கூறலையும் உள்ளூர் மற்றும் சர்வதேச அரங்காடிகளிடமிருந்து தொடர்ந்து கோருவது அவசியம். அப்போதுதான் கொங்கோ மற்றும் பிற வளங்கள் நிறைந்த ஆனால் உலகின் ஏழ்மையான பகுதிகளை நீண்ட காலமாக பாதித்திருக்கும் சார்பு மற்றும் சுரண்டலின் சுழற்சிகளை உடைக்க முடியும். இது நாம் அனைவரும் சுமக்கும் பொறுப்பாகும்.